Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் pushpa 2 படத்துடைய review தான் பார்க்க போகிறோம். pushpa 2 வந்து டைரக்டர் வந்து sukumar தான். மியூசிக் டைரக்டர் வந்து தேவிஸ்ரீ பிரசாத் பண்ணியிருக்காரு. மியூசிக் டைரக்டர்லேயே ரெண்டு பேராக சொல்கிறாங்க, அது ஏதோ அவங்க பிரச்சனை போல். எல்லா படத்துங்கள்லேயும் இப்போலாம் மியூசிக்கு, சாங்கு, லிரிக்கு இதுலேயே நிறையா பிரச்சனை வருது. இதில் மியூசிக் டைரக்டர் வந்து தேவிஸ்ரீ பிரசாத் தான். ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சாம் சிஎஸ் போட்டிருக்காரு. இதில் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து அதே கதை தான் கண்டினியூ ஆகுது. அதில் வந்து லவ் பண்ணின்னு இருப்பாங்க. இதில் மேரேஜ் ஆகிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க. ஹீரோ வந்து allu arjun, ஹீரோயின் வந்து rashmika mandanna. First பார்ட்டில் allu arjun கூட ஒரு காமெடி ரோல் இருக்கும்ல, அது அப்படியே இதுலேயும் கண்டினியூ ஆகும். இதில் பாசிட்டிவ்னு சொல்கிறதுக்கு வந்து இவங்களுடைய ஆக்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆக்டிங்கை வந்து குறைய சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாருமே பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக இதில் ஸ்கோர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா allu arjun தான். ஏன்னா அவரை சுற்றி தானே கதையே நடக்குது. அவர் தான் ஒரு பில்லர் மாதிரி. அவருக்கு வந்து தீனி நிறையா இருக்குது இந்த படத்தில் அல்லு அர்ஜுனுக்கு. இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, அப்படிலாம் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் ஒன்லைன் ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினி வந்து அதான் மேரேஜ் ஆகிட்டு இருக்கும். அவள் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஹீரோ கிட்ட எனக்கு வந்து ஒரு சுச்சுவேஷனில் சிஎம்மாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்லேயே ஹீரோ வந்து சிஎம் கூட நின்று நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாள். சரி பொண்டாட்டி ஆசைப்படுறாளே அப்படின்ட்டு அவங்ககிட்ட சிஎம் கிட்ட போயிட்டு ஃபோட்டோ எடுக்க கேட்டால், நீ ஒரு கடத்தல்காரன், அவங்ககிட்டலாம் நான் ஃபோட்டோ எடுக்க முடியாது அப்படின்ட்டு அசிங்கப்படுத்திடுவான். அப்போது ட்ரிகர் ஆகிறோன்னா pushpa. அதுலேருந்து படம் ஃபுல்லாக ட்ரிகர்லேயே தான் இருப்பான். சிஎம் வந்து ஃபோட்டோவுக்கு அலோவ் பண்ணியிருக்க மாட்டார். அதனால் காண்டாயிட்டு சிஎம்ஏ மாற்றிடுவான் அவன். பொண்டாட்டி ஒரு ஃபோட்டோ சிஎம் கூட எடுக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டான், ஆனால் சிஎம் ஒத்துக்கலை. நம்ம சிஎம்ஏ மாற்றிடுவோன்ட்டு சிஎம்ஏ மாற்றி அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுப்பான். படத்துடைய ஆன்லைன் ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா இப்படி வேணால் சொல்லலாம். ஃபகத் ஃபாசில கூட அவ்வளோவா யூஸ் பண்ணலங்க. ஆக்டிங் நல்லா தான் இருக்குது, ஆனால் ரோல் வந்து அந்தளவுக்கு சரியில்லை. கேரக்டரிசம் அது கேரக்டரை ரைட் பண்ணதே சரியில்லை. டெக்னிக்கலாக எதுவுமே குறை சொல்ல முடியாது, எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அங்கங்கே ஒரு சில விஎஃப்எக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் அதெல்லாம் பெருசாக கண்ணுக்கு தெரியாது. அடுத்த பாசிட்டிவ் என்னென்னா ஸ்க்ரீன் ப்ளே. படம் வந்து லென்த்தாக இருக்குல்ல, 3.5 மணி நேரம் கிட்டே இருக்குது. அந்த படம் லென்த்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீன் ப்ளே நல்லா கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சாங்ஸை வந்து பாசிட்டிவும் சொல்ல முடியாது, நெகட்டிவும் சொல்ல முடியாது. இது ஒரு ரெண்டாம் கட்டானாக தான் இருக்கும். இருந்தாலும் இதை பாசிட்டிவ்லேயே வச்சுருக்கேன். ஏன்னா பாசிட்டிவில் பாயிண்ட் எதுவும் கிடைக்கல, அதனால சாங்ஸ் வச்சுருக்கேன். சொல்லணும்னா அப்படி தாங்க சொல்லணும். ஏன்னா படத்தில் வந்து ஃபஸ்ட்டு படத்துலலாம் புஷ்பாலாம் சாங் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு பெருசாக டபுள் மீனிங் இருக்காது. டான்ஸும் அந்த அளவுக்கு கொஞ்சம் மீடியமாக இருக்கும். நார்மலாக ரொம்ப 18+ மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ஆபாசமாக இருக்காது. இதில் வந்து அதெல்லாம் மிஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறைய எல்லாமே அதிகமாக இருக்குது. சாங்கை பார்த்த வரைக்கும் ஆடியோவாக கேட்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது. ஒரு 2 சாங் நல்லாயிருக்கும். அந்த கிஸ் கிசுக்குன்னு ஒரு சாங் இருக்குமே அது, அப்புறம் அந்த pushpa pushpa அந்த டைட்டில் சாங், இது ரெண்டும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மற்ற 2-3 சாங்கு வேஸ்ட்டு தான். பாசிட்டிவ்லேயே இன்னொன்று சொல்லணும்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் தாங்க பயங்கரமாக இருக்குது. அதுவும் இதில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சாம் சிஎஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
அது என்ன பிரச்சனைன்னு தெரில. ஃபஸ்ட்டு டிஎஸ்பி பண்ணாராம் சாங்குக்கெலாம். hindi படம் எல்லாமே மோஸ்ட்லி அப்படி தான் பண்ணுறாங்களாம். சாங்கு ஒரு மியூசிக் டைரக்டரும் பேக்ரவுண்டுக்கு ஒரு மியூசிக் டைரக்டரும். அது எப்படி அந்த ஃபீலிங்லாம் செட் ஆகும், அது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஆனால் அப்படி தான் பண்ணுறாங்களாம். இதுலேயும் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே சாம் சிஎஸ் போட்டிருக்காரு. சாங் எல்லாமே வந்து டிஎஸ்பி பண்ணியிருக்காரு. படம் லென்த்துக்கு ஏற்ற மாதிரியே பேக்ரவுண்ட் ஸ்கோரை வச்சு தான் அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக நல்லா பிஜிஎம்லாம் போட்டு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லைன்னா படம் அவ்வளோதாங்க, எல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கணும். பாசிட்டிவில் சொல்கிறது எல்லாமே சரி ஓகேன்ற மாதிரி சொல்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா பெருசாக எதுவுமே இல்லை. பாசிட்டிவ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ நெகட்டிவ் என்னென்னு பார்த்துடலாம். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக எப்பயும் இந்த தெலுங்கு படத்தில் சொல்கிற அதே தான். ஏண்டா கொஞ்சமாவது லாஜிக்குன்னு இருக்கணும்ல, சுத்தமாக அப்படியே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரிலாம் காட்டுவீங்க. ஏதோ பார்க்க கொஞ்சமாச்சும் பார்க்குற மாதிரி இருக்கணும்ல. சும்மா இவனுங்க பாருன்னு இப்படி அப்படின்னு பறந்து பறந்து அடிக்கிற மாதிரிலாம் எதுவும் நம்புற மாதிரி இல்லைங்க. அப்படி இப்படின்ட்டு பெரிய பில்டப்பாக டைலாக் பேசிக்கின்னு சண்டை போட்டுக்கின்னு எதுக்கு சண்டை வருதுன்னே தெரியாது. நான் பாட்டுன்னு பார்த்துன்னு இருக்க வேண்டியதுதான். அந்த விஷுவல்லாம் அவங்க குவாலிட்டியாக நல்லா டெக்னிக்கலாக எடுத்து வச்சுருக்காங்கல்ல, அதை மட்டும் போய் பார்த்துட்டு பா டெக்னிக்கலா, ஓ இப்படிலாம் பண்ணுறாங்களா, இப்படிலாம் இருக்குமா, பரவாயில்லையே அப்படின்ட்டு நம்ம ஆன்னு பார்த்துட்டு வரணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் யோசிச்சிங்களா இருக்கக்கூடாது. யோசிச்சிங்கன்னா படமே உங்களுக்கு பிடிக்காது, பார்க்க மாட்டீங்க, வெறுத்துடுவீங்க. அடுத்த நெகட்டிவ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரி தாங்க. ஸ்டோரிலாம் ஒன்றுமே இல்லை. ஸ்டோரி எனக்கு புரியவே இல்லை. ஃபஸ்ட்டு பார்ட்டுலையாச்சும் ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து வில்லனை பில்டப்பாக காட்டியிருப்பானுங்க. அவனுங்களை அடிச்சுட்டு இவன் மேலே வர மாதிரி அது கொஞ்சம் மாதம் நல்லா இருக்கும். அதுவும் போலீஸ் வந்து செக் பண்ணுற சீனு, அந்த சந்தனக்கட்டை செம்மரக்கட்டையெல்லாம் மறைக்கிற சீனு, அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக மாசாக இருக்கும். இதில் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, எவ்வா கதையே இல்லைங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டார்டிங்கில் ஜப்பானில் ஒரு ஃபைட்டுங்க. சும்மா உட்காந்துன்னு பார்த்துட்டு வந்துடலாம், எதிர்பார்க்காதீங்க அதிகமாக. ஏதோ பார்க்கணுன்னு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அந்த சண்டை எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குதுன்னே தெளிவாக காட்டியிருக்க மாட்டாங்க. கேட்டாக்கா செம்மரக்கட்டையெல்லாம் வாங்கிட்டு காசு தரல, அதனால வந்து சண்டை போடுறான்னு சொல்லுவாங்க. ஒரு மாதமாக கண்டெய்னர்ல இருந்துக்கின்னு ஜாப்பனீஸ் வேறு கற்றுக்குன்னு அங்கே வந்து அவ்வளோ பேர் அரிசி போட்டு வேற போவார். படத்துக்கு போகும்போது பைக்கில் போகிறீங்களா, அப்போ முக்கியமாக கேட்டுங்க, ஹெல்மெட்டை நீங்கள் வச்சுட்டு போகும்போதே ஹெல்மெட்டாக கூட மூலையுமே எடுத்து வச்சுட்டு போயிடுங்க. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும் இந்த படத்துக்கு. ஹீரோவுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் ஃபகத் ஃபாசிலுக்கும் ஈகோ கிளாஷ் இருக்கும். அந்த ஈகோ கிளாஷை கொஞ்சம் காமெடியாக காட்டிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வில்லன்னு பார்த்தா எவனுமே இருக்க மாட்டான். ஏன்டா வில்லனே இல்லாத ஹீரோவுக்கு டெவலப் பண்ணி என்னடா பண்ண போகிறீங்க? ஃபகத் ஃபாசிலையும் காமெடி பண்ணுவானுங்க. வில்லனே இல்லாமல் இவர் ஹீரோ மட்டும் நான் தாண்டா பெரிய ஆளுன்னு சுற்றின்னு இருப்பார். இதாங்க படம் ஃபுல்லாக இருக்குது. இது கதை சீரியல் மாதிரி தாங்க இருக்குது. 3 மணி நேரம் இவங்க வந்து 2.5 மணி நேரம் கரெக்டாக கட் பண்ணியிருக்கலாம். அப்படி உனக்கு நிறைய இப்போ தேர்டு பார்ட்டுக்கு வேறு லீடு வச்சு முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் யார் கேட்டா? இந்த மாதிரி உனக்கு படம் நிறைய கதை இருக்குது எடுக்கணும்னு ஆரம்பிச்சுன்னா வெப் சீரிஸாக எடுத்துகிட்டு போ. தமிழ்நாடு சீன்லாம் காட்டும்போது கொஞ்சம் மட்டம் தட்டி காட்டின மாதிரி தான் இருக்குது. அதனால கொஞ்சம் சரியும் இல்லை. நமக்கும் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சாங் எல்லாத்துலேயுமே கிளாமர் அதிகம். சாங் இல்லாமல் படத்தில் சீனுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 18+ மாதிரி ஃபேமிலியாக போயிட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்ட்டுலாம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் நல்லா ஜாலியாக போகும். சின்ன பசங்கள்லாம் பார்க்குற மாதிரி கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி நல்லா இருந்திருக்கும். இதெல்லாம் அப்படி பார்க்க முடியாதுங்க. இது வந்து பேச்சுலராக போய் பார்க்கலாம். அது கூட பேச்சுலராக போனால் லாஜிக் பார்ப்பானுங்க. இப்போ இருக்கிறவனுங்க தான் எல்லாத்தையும் ஆராய ஆரம்பிச்சிட்டானுங்கல்ல, எல்லாம் டெக்னிக்கலாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. ஆனால் இந்த தெலுங்கு படத்துக்கெல்லாம் ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த கங்குவா படத்துக்கு கழுவி ஊற்றுனானுங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வச்சுங்களேன், கங்குவா நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் சொல்ல மாட்டானுங்களே, ஏன் இப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு தெரில, எதனாலன்னு தெரியல. மற்ற லாங்குவேஜில் சுத்தமாக நல்லா இல்லாதத்தனா கூட அதை பாதி பேர் நல்லா இருக்குன்றானுங்க. நம்ம ஊரில் அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி எடுத்துமே எல்லாருமே நல்லா இல்லைன்றானுங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஹீரோ பாட்டுன்னு சும்மா போகிற போக்கில் போயின்னு இருக்கான், அவள் தான் படம் முடிஞ்சிச்சு. ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே விலைக்கு வாங்கிடுவான் ஹீரோ. இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது. சிங்கம் படம்லாம் எந்த மாதிரி படங்க? அந்த மாதிரி படம் பார்த்துட்டு இந்த மாதிரி படம்லாம் வந்து பார்த்துடாதீங்க, வெறுத்துடுவீங்க. ஹீரோ வந்து நெகட்டிவாக இப்போது தப்பு பண்ணுறான், கடத்தல் பண்ணுறான், இவனெல்லாம் ஹீரோவை காட்டி கொஞ்சம் பில்டப் பண்ணி இதை மாதிரி நிறைய பேர் மாறிடக்கூடாதுல்ல. ஹீரோவே இப்படி பண்ணுறான், இப்படி பண்ணால் மாசு அப்படின்ட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது. அதனால இந்த மாதிரி படம்லாம் எடுக்கவே கூடாது. முதல்ல அதுவே தப்பு தான். அதையும் அவனுங்க இஷ்டத்துக்கே எடுத்து வச்சிருக்கானுங்க, பெரிய பெரிய பட்ஜெட்லாம் போட்டு. தமிழ் சினிமாவை மட்டும் ஹீரோங்களுக்கு இத்தனை கோடி அத்தனை கோடி பட்ஜெட்டில் முக்கால்வாசி நடிகர்களுக்கே போயிடுதுன்றாங்க. இந்த தெலுங்கு சினிமாவிலையும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஹீரோவுக்கு 300 கோடி சம்பளம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் ரூமர்ஸாக இருந்தாலும் அந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா அதில் ஒரு 70% கூட இருக்காது. allu arjun ஃபேன்ஸுங்க மட்டும் போய் பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் தாட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். படம் வர்த்தா இல்லையா, இல்லை வேஸ்ட்டு தானா, இந்த மாதிரி படம் எடுக்கலாமா, பார்ட் 3 வேறு வரப்போகுது, என்ன இப்படி சாவடிக்கிறீங்க? எடுத்துக்குங்க, தமிழில் ரிலீஸ் பண்ணாதீங்க தயவு செய்து. யாரா போய் பார்க்குறீங்க இந்த படத்தெல்லாம்? எப்பா கங்குவா படத்தை கழுவி ஊற்றினானுங்க, இந்த படத்தை ஊற்ற மாட்டேங்கிறானுங்க. ஏதோ கொஞ்சம் சுமாராக இருக்கிற படத்தை கூட சுத்தமாக நல்லா இல்லைன்னுட்டானுங்க. ஆனால் மற்ற லாங்குவேஜில் வர சுமாரான படத்தை சூப்பராக இருக்குன்றானுங்க. இதுதான் நமக்கு தாங்கலை. என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன், இது வந்து அந்த அளவுக்கு இல்லை, வேஸ்ட்டு தான். போயிட்டு டெக்னிக்கலாக எப்படி எடுத்திருக்காங்கன்னு ஒன்றா பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே இதில் பார்க்கறதுக்கு இல்லை.
இவன மாதிரி பைத்தியக்காரனுக்குலாம் எவன்டா பெயிண்டிங் கான்ட்ராக்ட் கொடுத்தது? டேய் Sundaresa.